இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரோனியாவுடைய ரிசல்ட் தான் இருக்குது. காரோனியாவில் என்னம்மா நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு karunya உடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. சரிங்களா? karunya ரிசல்ட்டில் நாளைக்கு என்ன மாதிரி நேரம் நம்பர்கள் மேட்ச் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்துருவோம். ட்ரையல் நம்பரை பொறுத்தவரை எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிறது ரிசல்ட்டு. சரிங்களா? அறுநூற்றி அறுபத்தி எட்டுங்கிறது ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரு ஏழ்நூற்றி இருபது. சரிங்களா? இதெல்லாம் நமக்கு ஓவரால் மேட்ச் ஆகும் போட்டி தான் நம்ம இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்க போகிறோம். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ராவில் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இருக்கான்னு பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட் ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஓல்டு ரிசல்ட்டை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருப்போம். ஏன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு, அதே மாதிரி ஏழ்நூற்றி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஏழ்நூற்றி இருபது, இதுதான் வந்து நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த ஓல்டு ரிசல்ட்டையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த மாதிரி தான் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை கணக்கு பண்ணி கொண்டு வந்து இன்றைக்கி ட்ரா நம்பரை வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பரில் என்ன இருக்குன்னா அறுநூற்றி அறுபத்தி எட்டு, ரெண்டு ரெண்டு ஆறாம் நம்பர் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி மூணு இல்லையா? எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுங்கும் போது நமக்கு எல்லாமே பெரிய நம்பர். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிறதும் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் எல்லாமே பெரிய நம்பர். அப்போ பெரிய நம்பர் பேசிக்காக வரதுனால மேபி ஒரு சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எது கணக்கில் சின்ன நம்பர் எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. மிஸ் ஆகாமல் வருங்கிற நம்பிக்கையோடு நம்ம கொடுப்போம். கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த டாலர் கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பர் என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான பெண்டிங் நம்பர் இன்றைக்கி கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏ போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி ஓரு நாளாக பெண்டிங் இன்றைக்கி ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி தான் பி போர்டில் தான் எடுத்திருந்தாங்க. இருபத்தி ஒரு நாளாக இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஜீரோ எடுத்திருந்தாங்க, ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, பி சி போர்டில் இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பதினாலு நாளாக இருக்குது. சரிங்களா? அப்போ அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் இன்றைக்கி பிரதானமாக கிடைக்கக்கூடிய நம்பர். எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு நாளாக இருக்குது. அப்போ வந்து நமக்கு ஆறு நாளாக இருந்த நம்பர் ஜீரோ. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் தான் எடுத்தாங்க, ஏ போர்டு அதை எடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறது பதினஞ்சு பதினெட்டுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அந்த ரெண்டு போர்டு உங்களுக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆல்ரெடி நமக்கு வந்துருந்துச்சு, எல்லாமே ஜீரோ தான். சரிங்களா? நமக்கு தொடர்ந்து ஜீரோ தான் வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு நம்பர் வந்துருச்சு. ஒன் ரெண்டு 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 டைம் ரெண்டாம் நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அருமையான ஒரு மேட்ச். ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பார்த்தா லாஸ்ட்டாக நம்ம கொண்டு வந்தாங்க, ரெண்டு ரெண்டு ட்ராவில் கொண்டு வந்தாங்க, தொடர்ந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து ஜீரோ வந்து அதிகமாக பெண்டிங் நம்பர் கிடையாது. எல்லாமே வந்து ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, அவ்வளோதான். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதை தப்பாக எழுதி தப்பாக வந்து நமக்கு நோட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால தான் கிரிக் பண்ணிட்டோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நேற்று என்னங்க நம்பர் கொடுத்தீங்க, மாற்றி கொடுத்தீங்களான்னா இல்லை, அதே சேம் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. ஏ போர்டு அ ஏ போர்டு வந்து மூணு அல்லது அஞ்சு, பி போர்டு வந்து ஆறு அல்லது எட்டு, சி போர்டு ஏழு அல்லது ஒன்பது. இதுக்குள்ளே தான் நம்ம நேற்று கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம தான் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் மாற்றிலாம் கொடுக்கல. அதே சேம் நம்பரு அதே மாதிரியான நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? ஏன்னா நேற்றும் இன்றைக்கி ஒரே மாதிரி தான் கிடச்சிருக்கு, மாறி கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ஏன்னா இந்த இடம் பொறுத்த வரைக்கும் இது காரோனியா தான், ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். நமக்கு எனக்கு பேசிக்காக தெரிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு நம்பர் ஹிட் அடிக்கிறதுக்குன்னா ஒரு மூணாம் நம்பர் பயங்கரமாக ஹிட் அடிக்குன்னு தான் எனக்கு தோணுது. அந்த மாதிரி யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் ஹிட் அடிக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துங்க. மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுக்கு வருதான்றது பாருங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, அது என்ன நம்பருங்கிறது நம்ம கடைசியில் கொடுக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பாருங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே வரும். எட்டாம் நம்பரும் மூணு நம்பர் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பருக்கான சான்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இன்றைக்கி மூணாம் நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்பு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங், இருபத்தி ஆறு பதினாலுங்க ரெண்டு போர்டு பெண்டிங். இப்போ டபுள்ஸுக்கான வாய்ப்புகளோட நமக்கு இருக்கலாம்ங்கிறதா எனக்கு தோணுது. எனக்கு வந்து எப்படி ஆடினாங்கன்னா உங்களுக்கு டபுள்ஸ் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரெண்டு நம்பரும் வைக்கிறதுக்கும் இல்லை மூணு எட்டுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா டபுள் எட்டு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஒரு போர்டு தான் பெண்டிங், ஏ போர்டு மட்டும்தான் பெண்டிங், வேறு எதுவும் பெண்டிங் இல்லை ஆறாம் நம்பரில். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த நம்ம கொடுத்துருக்க நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிருந்து எனக்கு தோணுது. சரி, ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எனக்கு என்னமோ அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் காரோனியை போன வாரம் வந்து எழுநூற்றி இருபதுன்னு ஆடுனாங்க இல்லையா, எழுநூற்றி இருபதுன்னு ஆடினாங்க. இந்த வாரம் அதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சின்ன நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சின்ன நம்பர் வச்சு விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இல்லைன்னா அவன் மறுக்க முடியாது. அந்த மாதிரி வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஃபஸ்ட்டு ட்ரா நம்பர் என்னவோ அதே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ட்ரையல் நம்பரு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஐநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு எட்நூற்றி நாலு ஜீரோ நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு நூற்றி நாற்பது ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி சாரி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இந்த நம்பர்லேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த ஏபிபிசிஎஸ்சியை பார்த்து வந்துடலாம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு எண்பது ஜீரோ நாலு ஜீரோ ஆறு சாரி அறுநூத் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு தொண்ணூற்றி நாலு பதினாலு நாற்பது ஐம்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று கொடுத்து இன்றைக்கி கொடுத்தும் ஒரே மாதிரி தான் கொடுக்குறோம், மாற்றிலாம் கொடுக்கல. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு அடித்தாங்கன்னா இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் தான் வரணும். அந்த அஞ்சாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும், மூ மூணாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும். இதை தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது இது மாதிரி. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அஞ்சுக்கும் அதாவது எட்டுக்கு அதாவது தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிற நம்பரே உங்களுக்கு பெரிய நம்பர் தான். இப்போ அதை விட சின்ன நம்பர் எடுக்க எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும் இல்லையா, அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும். இல்லைல்லாம் மறுக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கு உங்களுக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு என்ன செட் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் செட் ஆகும். இல்லைன்னா மறுக்க முடியாது. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி நம்பர்கள், அதாவது மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இது எதாவது ஆல் போர்டில் நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுருக்கீங்களா, இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இதை தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இதில் வந்து இந்த மூணாம் நம்பர் வரலையா, இந்த எட்டாம் நம்பர் இங்கே சேர்த்துங்கன்னா எட்டாம் நம்பர் சான்சஸ் இருக்குது மறுபடியும். ஏன்னா இல்லாத நம்பரெல்லாம் கிடையாது. ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக பெண்டிங் நம்பர் எதுவும் எடுத்து ஆடினாங்க அப்படின்னா நமக்கு ஒரு செம வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பர் சி போர்டில் ஏதாவது கணக்கு வந்தால் எடுத்துக்கங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பது நாள், நாளையோட முப்பது நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஏழாம் நம்பர் சி போர்டில் வரல, ஏழாம் நம்பரு சி போர்டில் வரவே இல்லை. சரிங்க, அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏழாம் நம்பரு சி போர்டில் வரவே கிடையாது, அதையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம அதையும் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா.
ஒருவேளை சி போர்டில் வந்து நமக்கு வச்ச நம்பரே வச்சு ஏழு நம்பரே வச்சு விட்டா இறுக்கி விட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன அஞ்சுக்கு ஏழுன்னு வச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் அடிச்சாங்க பி போர்டு, சி போர்டில் அஞ்சுக்கு ஏழுன்னு இருக்குனாங்கன்னா முடிஞ்சு போச்சுல மேட்ரு. நம்ம அதையும் மிஸ் பண்ண முடியாதுல்ல. நமக்கு கணக்கில் வரல, இந்த ஆல் போர்டு வரலங்கிறக்கா இது வராதுன்னு நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? பண்ண முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், இருக்கான்னு பார்த்துங்க. இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இல்லைங்க எனக்கு ரொம்ப சொன்ன மாதிரி நீங்கள் நான் பாட்டுக்கு பேசாமல் ஏழு நம்பர் வச்சுருப்பேங்க, நீங்கள் பாட்டுக்கு என்னை குழப்பி விட்டு ஏழு நம்பர் வராதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். இந்த நம்பர் வரவே வராதுன்னு எப்பயுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு கணக்கு இருந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏன்னா எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு நம்ம தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா என்னால் நீங்கள் ஒரு வின்னிங் வாங்குறதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படியோ உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்கறத நான் பாடுபட்டுட்டு இருக்கேன். இந்த வா காட்டு கருத்தை கத்திக்கிட்டு இருக்கேன் பத்து நிமிஷம் அப்படின்னா இதில் கொடுக்குற வருமானத்துக்காக இல்லை, நீங்கள் வின்னிங் எடுக்கணுங்கிறதுக்காக தான் உண்மையான ரீசன். இல்லைன்னா இத்தனை மணிக்கு உட்காந்து வீடியோ போடணுங்கிற அவசியமே இல்லை. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் இருக்குது, மாற்றம் இல்லை. தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு சின்ன நம்பர் தான் வரணும், மேலே பெரிய நம்பர் வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்களேன், செமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.